நகல் கேட்டேன் என்ற மகாகவி பாரதியாருடைய இவை அருள்வதில் தடையுள்ளதோ? தடை இல்லை அவருக்கு, தந்திருக்கா சிவசக்தி எனக்கு தந்திருக்கா, அதனால்தான் உங்க முன்னால நான் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை பெருமையோடு எல்லோருடைய ஆசீர்வாதங்களோடு நான் கூறிக்கொள்கின்றேன். இன்று ஐயா அவர்கள் கூறிய போல ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் நான் இப்போ. ஏன்னா கவிதை பாட ஆசை என்ற முதல் நூலைத்தான் நான் எழுதினேன். அதற்கு வித்திட்டவர்கள் என் வாசல் அமைப்பு வாசல் வசந்த பிரியன் அவர்கள் அவர்கள் அமைத்திருந்த வாசல் அமைப்பும் பாரதி கலைக்கழகமும் தான். கவிதை பாட ஆசையாக வந்த எனக்கு என்னுடைய ஆர்வத்திற்கு அவர்கள் நீர் வார்த்து நல்ல உரங்களை போட்டு என்னை ஐந்து நூல்களை எழுதுவதற்கு துணையாக இருந்து இன்று கவிதை உலகிலே நானும் ஒரு கவிதாயினி, ஒரு கவிமாமணி என்ப என்ற ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்தது பாரதி கலைக்கழகம் என்று சொல்லிக் கொள்வதை நான் பெருமை அடைகின்றேன். ஜனி பல்லக்கிலே ராஜ்பவனிலிருந்து எடுத்து வந்த மகாகவி பாரதி அழகாக வந்தான். அவன் பார்த்தசாரதி கோவிலில் இருந்து அவன் பிறந்த நினைவு இல்லத்திற்கு சென்று அமர்ந்து அவன் அவன் மீது போட்டிருந்த பாரதியாருக்கு சாத்தி இருந்த அந்த பொன்னாடையையும் பொற்கிழியையும் நான் பெற்ற பொழுது என்ன தவம் செய்தனோ, எப்படி ஏன் இந்த பிறவியின் பயனை அடைந்தேனோ என்ற நிலையை அடைந்தேன். அதற்கெல்லாம் அடித்தளமாக இட்டவர்கள் பாரதி கலைக்கழகம் என்று நான் சொல்லிக் கொள்வதை மிகவும் பெருமை அடைகின்றேன். நன்றி ஐயா, அனைவருக்கும் நன்றி. பாரதி கலைக்கழக உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் நான் சொல்ல வேண்டும். குறிப்பாக தலைவர் குமரி செழியன் ஐயா அவர்கள், எழிலன் ஐயா அவர்கள், பாண்டியன் ஐயா அவர்கள், லிங்கராஜா அவர்கள் மற்றும் அனைவருமே அனைவரும் அனைவருமே எனக்காக என் என் மீதும் என்னுடைய கவிதை ஒரு நம்பிக்கை வைத்து இந்த அம்மா பாடுவாங்க பேசுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்ததால் தான் நான் இன்று இருக்கின்றேன். நன்றி, நன்றி, அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது இன்று கவிமாமணி விருது பெற்றாங்க இல்லையா செல்வராஜன் ஐயா அவர்கள். அவர்களை பற்றி சொல்ல வேணும்னா நிறைய சொல்லணும். ஏன்னா கவிதையை, மரபு கவிதை அப்படி எழுதுவாங்க. மாசிலா விஜயா விருது அன்றே அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைத்திருக்க வேண்டும். அன்று ஏதோ ஒரு சிறிய மரபு ஒரு இதனால தே தேர்ச்சி தேர்வாளர்களால கொஞ்சம் மாறி போய்விட்டது. இன்று கவிமாமணி விருது பெற்றதின் மூலமாக நீங்கள் பத்து ஆயிரம் பொற்காசுகளை பெற்றதாக உணருங்கள் என்று கூறிக்கொள்கின்றேன். அவருக்கு துணையாக அவரோடு இணையாக இருந்து அவரை இந்த மாபெரும் சபையிலே முன்னுக்கு கொண்டு வந்தவர்கள் அவர்களுடைய துணைவியார் ஜெயலட்சுமி. அவருடைய பெயரே ஜெயம் இருக்கு பாருங்க, ஜெயலட்சுமி அவர்கள். விஜயலட்சுமி வாழ்த்துகிறேன். ஜெயலட்சுமி அவர்களையும் செல்வராஜன் அவர்களையும் வாழ்க வாழ்க நீண்டு வாழ்க என்று.
மிகவும் அருமையாக இருந்தது ஐயா. பிறகு ஐயா நீதியரசர் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் அவர்கள் ஆரம்பத்தில் சொன்னார்கள், நான் பேச்சாளரும் அல்ல எழுத்தாளரும் அல்ல. ஆனா அவர் பேசியதை பாருங்க, எல்லாவற்றையும் கோட் பண்ணுகிறார்கள். ஆனால் எல்லோரோடும் தொடர்புடையவர்கள் என்று கம்பனை பேசுகிறார், வள்ளுவரை பேசுகிறார், இளங்கோவை போல் பாரதியை போல் கம்பனை போல் யாங்களும் கண்டதில்லை என்று மகாகவி பாரதியை போலவே அவர்கள் எல்லா அறிஞர்களையும் படித்திருக்கின்றார்கள். அதை சொன்னார்கள். எல்லாவற்றிற்கு மேலாக அவர் கடைசியாக ஒரு வேண்டுதலை நம்முடைய ஐயா சுராஜா மதிப்பிற்குரிய சுராஜையா அவர்களுடைய மகன் வந்திருக்கார், தவப்புதல்வன் வந்திருக்கிறார் ராமசுவாமி ஐயா அவர்கள். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்கள் நீதியரசர் நம்மிடையே பாரதி கலைக்கழகத்திலே வேண்டியிருக்கிறார்கள். என்ன வேண்டியிருக்கிறார்கள்? பாரதியை இப்படி போற்றினால் பத்தாது, ஊரெல்லாம் பாரதியை தேமதுர தமிழோசையை நாம் கொண்டு சென்றதை போல பாரதியுடைய புகழை, பாரதி யார் என்பதை இன்னும் அயல் நாடுகளை நார்த் வடக்கே கூட செல்லவில்லை ஐயா. எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம். நான் எங்கெல்லாமோ சென்றிருக்கின்றேன், இத்தாலிய, தென் இந்தியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா என்றெல்லாம் சென்றிருக்கின்றேன். அங்கே எல்லாம் என்னால் முடிந்த அளவு தேமதுர தமிழோசையை கொண்டு செல்ல முடிந்தது. ஆனால் பாரதியை கொண்டு செல்ல வேண்டும் என்பது நீங்கள் கூறியதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். முடிந்தவரை செய்வோம் செய்வோம் என்று நானும் நான் இப்பொழுது கூறிக்கொள்கின்றேன் ஐயா. பாரதி கலைக்கழகத்தின் மூலமாக நாம் கொண்டு செல்லலாம் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். பின்னர் அடுத்து என்னன்னா, இப்ப எனக்கு இந்த வாய்ப்பை நீங்க கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எழுபத்தி பாரதி கலைக்கழகத்தினுடைய எழுபத்தி மூணாவது ஆண்டு விழாவில் அருமையான கவிமாமணி விருது பெற்றிருக்கின்றார்கள். சிறந்த நீதியரசர் மாண்புமிகு ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள், ஜெகதீசன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். என்னுடைய சட்டமன்ற மேலவை துறையிலே நான் பணியாற்றிய பொழுது எனக்கு ஆசிரியர், எனக்கு ஆபீசராக இருந்த பி கே சந்திரசேகர் என்பவர் ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு பிஏவாக இருந்தார். அவருடைய மகனார் பையூர் அவர்கள். பையூர் அவர்கள் தான் என்னுடைய ஆபீசருடைய மகன். சட்டசபையிலே நான் பணியாற்றிய பொழுது எனக்கு அவர் மட்டும் என்னுடைய ஆபீசராக இல்லாவிட்டால் நான் ஐந்து வருடத்திலேயே சட்டசபையிலிருந்து ஓடி வந்திருந்திருப்பேன் நான் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து நான் நான் அங்கே பணி செய்ததற்கு காரணமே அவருடைய அன்பும் அவருடைய அன்பான கட்டளைகளும் அன்பான அறிவுறுத்தல்களும் ஆலோசனைகள் தான் என்பதை நான் நினைவு கூறுகின்றேன். அதே போன்று எல்லோரையும் எல்லோரை பற்றியும் நான் நிறைய கூற வேண்டும். இந்த வாய்ப்பை எனக்கு இங்கே நல்கிய பாரதி கலைக்கழகத்தார் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமிதத்தோடு நான் இங்கே பேசுகின்றேன். ஜதி பல்லக்கிலே அணிந்த மாலை மாலையை பெற்று தந்த பாரதி கலைக்கழகத்திற்கு நன்றி நன்றி என்று சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்த முறை செல்வராஜ் ஐயா அவர்களும் இந்த விருதை ஜதிபல்லக்கிலே வந்து பொன்னாடையும் பொற்களையும் அவர்கள் பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், வணங்குகின்றேன். அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும், நீங்கள் எல்லாம் இப்படி கைதட்டி என்னை வரவேற்காவிட்டால், இப்படியெல்லாம் என்னை புகழ்ந்து ஊக்கப்படுத்தாவிட்டால் எனக்கு இந்த மதிப்பு கிடைத்திருக்குமா என்று சந்தேகம்தான். ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு தட்டி தட்டி நடக்கக்கூடிய ஒரு குழந்தையை வா வா என்று சொன்னால் அது ஓடி வந்து எட்டடி வைத்தது பத்தடி வைத்த தாயை கட்டிக்கொள்ளும். அதே போலதான் நீங்கள் செய்த ஊக்கத்தால், தன்னம்பிக்கை எனக்கு கொடுத்த தன்னம்பிக்கையால் நான் இன்று இந்த நிலையிலே இருக்கின்றேன் என்பதை சொல்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.